மனதோடு மகிழ நேயர்களுக்கு அன்பு வணக்கம். 12 திருமுறை பாடல்களை பாடிய அருளாளர்களுள் ஞானசம்பந்தர் உள்ளிட்ட நால்வர்க்கும் காலத்தால் முந்தியவரும் இறைவனால் தாயே என்று அழைக்கப்பட்ட பெருமைக்குரியவராகவும் விளங்குபவர்தான் காரைக்கால் அம்மையார். அவர்கள் அருளிய பாடல்களுள் ஒன்று அற்புத திருவந்தாதி என்னும் தொகுதியாகும். உண்மையிலேயே அப்பகுதியில் அமைந்துள்ள பாடல்கள் அத்தனையும் அற்புதம் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு அதில் சைவ சித்தாந்த கருத்துகளும் இலக்கிய நயங்களும் வாழ்வியல் நெறிமுறைகளும் ஒருங்கே நிறைந்துள்ளன. அவற்றுள் இலக்கிய நயமிக்க ஒரு பாடலின் கருத்துக்கள் பற்றி இங்கே பேசுகிறேன். அதாவது, தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்து தேவாமிர்தம் பெற்று அதனை தங்களுக்குள் பகிர்ந்து கொள்ளும்போது ஏற்பட்ட தகராறில் ராகு பாம்பாகி சூரிய சந்திரர்களுக்கு பகையாகியது. அப்போதிருந்து பாம்பை கண்டாலே சந்திரனுக்கு பெரும் பயம். இந்த கருத்தை மையமாக கொண்டு காரைக்கால் அம்மையார் அவர்கள் அற்புதமான ஒரு இலக்கிய நயமிக்க பாடலை அருளியுள்ளார். இதோ அந்த பாடல். மறுவுடைய கண்டத்தீர் வார்சடை மேல் நாகம் தெருமென்று தேய்ந்துழலும் ஆ உருவான் தளர மீது ஓடுமேல் தானதனை அஞ்சி வளருமோ பிள்ளைமதி என்று சிவபெருமானை பார்த்து கேட்கின்றார். சிவபெருமானே, உம் திருமுடியில் தரித்துள்ள பிறைச்சந்திரனாகிய பிள்ளை வளராமல் எப்போது பார்த்தாலும் பிறையாகவே உள்ளது. ஏன் தெரியுமா? என்னதான் பிறை பாதுகாப்பாக உம் திருமுடியில் இருந்தாலும் அதனுடைய பகையான பாம்பை நீ ஆபரணமாக அணிந்திருக்கின்றாய். அதை பார்க்கும் சந்திரன் பயத்தாலே மெலிந்து விடுமல்லவா? அப்படியே வளர்ந்து முழு நிலவானாலும் பாம்பு ஒரு நேரத்தில் தன்னை விழுங்கிவிடுமோ என்று பதறிக்கொண்டு இருப்பதாலும் தான் சந்திரன் வளராமல் பிறை நிலவாகவே உள்ளது என்கின்றார். என்ன அருமையான கற்பனை, இலக்கிய நயம்! இவை ஒருபுறம் இருந்தாலும் இன்னொரு கோணத்தில் பார்த்தால் இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி ஒன்று உண்டு. அதாவது, மனத்தில் பயம், பதற்றம் என்பது இருக்கும் வரையிலும் என்னதான் நல்ல சத்தான உணவுகளை சாப்பிட்டாலும் நோய்களுக்கான மாத்திரைகள் மருந்துகள் எடுத்துக்கொண்டாலும் அவற்றால் யாதொரு பயனும் விளையாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே வாழ்க்கையில் பயத்திற்கோ பதற்றத்திற்கோ இடம் கொடுக்காமல் வாழ்ந்தால் என்றும் மகிழ்ச்சியாக வாழலாம் தானே. நன்றி, வணக்கம்.